ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை கடுமையாக தரம் குறைத்து சில வேளை வேறு வேறு விதங்களாக அவரை தாக்குவது மலையக சொந்தங்களின் உள்ளங்களை தம்பி அர்ச்சுனா புரிந்து கொள்ள வேண்டும். முட்டாள்தனமாக இனிமேலும் தொடர்ச்சியாக முற்றாக தம்பி அர்ச்சுனா கைவிட வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அர்ஜுனா, நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு ஆளுமை உள்ள தான் ஒரு தன் ட்ரெண்டை காட்டுறதுக்காக அதில் வந்து போலீஸ்காரருக்கு முன்னுக்கே நிப்பாட்டி போட்டு இறங்கி போய்
இருந்து கொண்டு இவ்வாறான ஒரு கேலி கூத்தான செயற்பாடுகளை செய்வது என்பது யாழ்ப்பாண தமிழ் மக்களை ஒரு நல்லிணப்படுத்துவதாக இல்லையா?
ஒரு தமிழனாக இந்த அர்ஜுனா செய்வது மிகவும் வருத்தத்திற்குரியது. அர்ஜுனாவின் கைது சம்பந்தமாக கேள்விப்பட்டவுடன் மிகவும் மனம் நொந்து போனது. குளப்படிக்கார தம்பியாக எங்களால் அறிமுகப்படுத்தி காப்பாற்றப்பட்ட தம்பி அர்ஜுனாவின் குளப்படிகள் ஏராளம். அது எல்லை மீறி போய் இலங்கை போக்குவரத்து பிரிவு போலீசாருடன் கதைக்க பேச தெரியாமல் நடந்ததன் விளைவு கைது வரை சென்றிருக்கின்றது. தம்பி அர்ஜுனா அவர்கள் தொடர்ச்சியாக நண்பர் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களை கடுமையாக தரம் குறைத்து சில வேளை வேறு வேறு விதங்களாக அவரை தாக்குவது மலையக சொந்தங்களின் உள்ளங்களை புண்படுத்துகின்றது என்பதை தம்பி அர்ஜுனா புரிஞ்சு கொள்ள வேண்டும். நாங்கள் தமிழர்கள் பிரிக்கப்பட முடியாத, வேறுபடுத்தப்பட முடியாத வட கிழக்கு மலையக கொழும்பு தமிழர்கள் எல்லாம் இணைந்து நாங்கள் தமிழர்கள் என்று ஒற்றுமையாக இந்த மண்ணில் வாழ்ந்தால் மட்டும்தான் எமது இனம் பட்ட துன்பம் துயரங்கள், சொல்லனாத இழப்புக்கள், பல்லாயிரக்கணக்கான சொத்துக்கள், உயிர்கள், இவற்றிற்கெல்லாம் நீதி கேட்டு போராடுகின்ற எமது இனம் எக்காலகட்டத்திலும் மலையகமாகவோ வடக்காகவோ கிழக்காகவோ கொழும்பாகவோ பிரிந்து போக முடியாது. நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவதன் ஊடாகத்தான் 100 வருட காலங்களையும் தாண்டி ஒரு குழி நிலம் கூட இல்லாது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்கள் சொந்தங்களுக்கு காத்திரமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதற்கு அனைத்து தமிழர்களும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமானது. இப்பேற்பட்டதொரு காலகட்டத்தில் 2012ஆம் ஆண்டு சைக்கிளில் வந்து ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் ஓட்டி போல் வந்து 4 எம்பிக்களை தமிழ் தேசியத்தின் மீது பற்றுக்கொண்டு காதல் கொண்டு தமிழ் தேசியத்துக்காக அற்புதமான உயிர்களை ஆகுதியாக்கிய இந்த போராளிகள் வாழ்ந்திருந்த இடத்தில் தன்னுடைய ஆளுமையின் ஊடாக அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் எழுச்சியையும் பயன்படுத்தி 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை எடுத்துச் சென்றவர்தான் அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகர் என்பதை தம்பி அர்ச்சுனா புரிந்து கொள்ள வேண்டும். முட்டாள்தனமாக இனிமேலும் தொடர்ச்சியாக அன்பு தோழர் ராமலிங்கம் சந்திரசேகரை தாக்குவதோ அவர் பற்றி தவறுதலாக குறைவாக பேசுவதையோ முற்றாக தம்பி அர்ச்சுனா கைவிட வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அவரை அரசியலில் அறிமுகப்படுத்தின என்கின்ற பெருமையை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்புடன் வேண்டி நிற்கின்றது.
இவ்வாறான நிலையில எதற்காக அவ்வாறான செயற்பாடு செய்கிறார்கள்?
அர்ஜுனா, நாங்கள் சும்மா சொல்லக்கூடாது, ஒரு ஆளுமை உள்ள ஒரு இளைஞன். அவருக்கு எல்லாம் அத்துப்படியாக தெரியும். அவருக்கு தெரியும் இது என்ன, ஒரு டிராஃபிக் போலீஸ் ஒரு துண்டு தான் தரும், அதுக்கு தான் பே பண்ணி போட்டு போவேன். ஆனால் தண்டபடியம் என்ன, தான் ஒரு தண்டை ட்ரெண்டை காட்டுறதுக்காக அதில் வந்து போலீஸ்காரருக்கு முன்னுக்கே நிப்பாட்டி போட்டு இறங்கி போய் அந்த போராட்டத்தில் உள்ளவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போட்டு பின்னர் வந்து வாகனத்தில் ஏறுறார். இவரை கண்டோன்னு போலீஸ் ஓடி போக அவர் போலீஸ்காரருக்கு அவருக்கு தெரியும் தான் செய்தது பிழையென்று தெரிந்திருந்தும் போலீஸ்காரருக்கு ஒரு விளையாட்டாக சொல்லிட்டு போகிறார். அவர் எப்போவுமே இந்த விடயங்களை ஒரு விளையாட்டாக எடுத்து தவறுதலான இலங்கையின் சட்டத்திட்டங்களை மீறி செயற்படுகின்ற ஒரு நபராக தொடர்ச்சியாக காணப்படுகின்றார்.
மக்களின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு, அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மக்களின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு இவ்வாறான ஒரு கேலி கூத்தான செயற்பாடுகளை செய்வது என்பது யாழ்ப்பாண தமிழ் மக்களை ஒரு நல்லிணப்படுத்துவதாக இல்லையா?
உண்மை நிச்சயமாக யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே யாழ்ப்பாண மக்கள் பெருமைக்குரிய கல்வியாளர்களாக, ஆளுமை உள்ளவர்களாக அகில இலங்கையையே கட்டி காத்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் செய்தவர்களாக கடந்த காலத்தில் சேர்பன் ராமநாதனாக இருக்கட்டும், அருணாசலமாக இருக்கட்டும், அவர்கள் வழிவந்த தமிழினம் பெருமைகளை தக்க வைத்து கொண்டிருக்கின்ற இனம், பண்பாக கண்ணியமாக தங்களோட வாழ்க்கையை மிகவும் திட்டமிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பேற்பட்ட ஒரு தமிழினத்தில் ஒரு தமிழனாக இந்த அர்ஜுனா செய்வது மிகவும் வருத்தத்திற்குரியது, கவலை தருகின்றது. அர்ஜுனா மன்னார் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அக்கறைப்பட்டு அவர்களுடைய போராட்டங்களுடன் இணைந்து செயற்பட வேண்டிய தன்னுடைய வரலாற்று கடமையை மறந்துவிடக்கூடாது. அர்ஜுனா தன்னை கைது செய்து விட்டார்கள் போலீசார் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லி மன்னாரில் மக்களுடன் மக்களாக நின்று சகல கடந்த கால சிங்கள தேச அரசியல் கட்சிகள் செய்ததைப் போல இன்றைக்கு என்பிபி அரசையும் மன்னார் மக்களினது விருப்பத்துக்கு எதிராக மன்னாரை கபலீகரம் செய்கின்ற நோக்கத்தோடு மக்களுடைய இறமைகளை அவர்களுடைய விருப்பங்களை புறந்தள்ளி விருப்பங்களுக்கு எதிராக ஒரு ஆக்கிரமிப்பு அரசு போல என்பிபி அரசு செய்கின்ற இந்த விடயம் மிகவும் துயரமான சூழ்நிலையையும் வேதனையையும் இலங்கையில் வாழுகின்ற அனைத்து தமிழ் மக்களுக்கும் தந்திருக்கின்றது. இப்பேற்பட்டதொரு சூழ்நிலையில் அர்ஜுனா எந்த ஒரு சாக்குப்போக்கும் சொல்லாமல் உடனடியாக அவர் மன்னாருக்கு சென்று மன்னார் மக்களுடன் இணைந்து போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தன் கடமைப்பாட்டை மறந்துவிடக்கூடாதென அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டி நிற்கின்றது. போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விடயங்களில் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களின் அரசு கையாளுகின்ற மேற்கொள்ளுகின்ற விடயங்களை, காத்திரமான விடயங்களை மிகவும் கச்சிதமாக மிகவும் திறமையாக, தவறான போலீஸ் திணைக்களம் இருந்தாலும் அங்கேயும் தத்வரூபமாக கவனமாக நல்ல நேர்மையான அகதிகள் போலீசாரை தெரிந்தெடுத்து மிகவும் திறம்பட கையாளுகின்றார்கள் என்பிபி அரசு என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அடையாளம் கண்டிருக்கின்றது. இலங்கை தேசத்தில் போதைப் பொருளை ஒரு வருட காலத்திற்குள் முற்று முழுதாக இல்லாமலாக்கக்கூடிய ஒரு ஆளுமையான அரசாக என்பிபி அரசை இலங்கை மக்கள் அடையாளம் காணுகின்றார்கள். தாய்மார்கள், அனைத்து தாய்மார்களும், இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து தாய்மார்களும் ஐயோ என அல்லோல கல்லோலப்பட்டு தங்களது பிள்ளைகளை பறிகொடுத்து போதை வஸ்துக்கு ஒரு இளைஞன் ஆளாகிவிட்டான் என்றால் அந்த இளைஞனின் வாழ்க்கையே போய்விட்டது. ஆளுமையுள்ள இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், ப்ரொஃபஷனல்ஸாக வர வேண்டிய எங்களது இளைஞர் செல்வங்களை இந்த கடந்த கால சிங்கள தேச அரச கட்சிகள், அரசியல்வாதிகள் இந்த போத வைத்துக்காரர்களுடன் இணைந்து செயற்பட்டு தங்களுடைய இலங்கை வாழ் மக்களுடைய இளைஞர் பரம்பரையவே இல்லாமலாக்கிவிட்டு கிழடுகள் ஆட்சி செய்திருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்று என்பிபி அரசு புனிதமாக தத்துரூபமாக உலகமே வரவேற்கின்ற ஒரு செயலை எமது நாட்டில் செய்து கொண்டிருக்கின்றது என்பது அப்பட்டமான உண்மை. இந்த ஊழலுக்கு எதிரானதும் போதை வஸ்துக்கு எதிரானதும் ஆன என்பிபி அரசின் செயல் மிகவும் சிறப்பானது, எங்களால் வரவேற்கப்படுகின்றது, அனைத்து இலங்கை மக்களாலும் வரவேற்கப்படுகின்றது. அப்பேற்பட்டதொரு உன்னதமான செயலை செய்து கொண்டிருக்கின்ற என்பிபி அரசுக்கு அனைத்து இன மக்களும் பேதங்களை மறந்து போதை வஸ்தையும் ஊழலை இல்லாமல் ஆக்குவதையும் திறம்பட செயற்படுத்த ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வேண்டியிருக்கின்றது.